Hello, hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான vlog, சின்ன vlog தான், ஒரு ஈவினிங் ரொட்டீன். ரொம்ப நாளாக வந்து இந்த லாண்ட்ரி ரூம் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி எப்படியோ க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நான் பேண்ட்ரி, கிச்சன் அதெல்லாமும் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அதோட இதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக வேக்யூம் போட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப மண்ணாக இருக்கிற மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி வேக்யூம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக்யூம் போட்டேன். நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க லாண்ட்ரி ரூம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. காலியான அந்த லிக்விடு தூக்கி போட மறந்துட்டு அதையும் அப்படியே வச்சுருந்தேன் அங்கேயே அந்த லிக்விட் கேனை. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இங் இங்கே தான் நான் ஆக்சுவலாக லாண்ட்ரி ரூமில் தான் ஒரு டோட்டில் வந்து என்னோடய கொலு பொம்மையெல்லாம் வச்சுருக்கேன். கொலு பொம்மையோடு வந்து அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாமும் நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். சரி, அதெல்லாமும் அப்படியே நான் ஒரு டோட்டில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வர முன்னாடி தான் எனக்கு வந்து அதுவும் இந்தியா பார்சலும் வந்திருந்தது. அதனால் அப்படியே நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ என்ன இருக்குது இல்லை அதெல்லாம் பார்த்துட்டு சார்ட் அவுட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதையும் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பை வந்து கொஞ்சம் தொடச்சிட்டேன் நான். அங்கேயே ஒரு க்ளோராக்ஸ் வைப்ஸ் டப்பா வச்சுருப்பேன். நான் அந்த கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்காகன்னு சொல்லி வச்சுருப்பேன். அதையும் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேஸ்கெட் இருக்குது. ஒரு பேஸ்கெட்டில் வந்து நாப்கின்ஸு அப்புறம் டாய்லெட் டிஷ்யூஸ் வச்சுருந்தேன். இன்னொரு பேஸ்கெட் ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக் காலையில் அதில் வந்து பிரதித்தியோட ஸ்கூல் சப்ளைஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அது நெக்ஸ்ட் டியூஸ்டே ஸ்கூலில் கொடுக்கல, ஏன்னா வெளியில் வச்சா இவ எடுத்துருவா, ஐ மீன் தவறுதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிடுவா அப்படின்றதுனால அந்த இன்னொரு பேஸ்கெட் அங்கே வச்சுருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் அந்த பேஸ்கெட் அங்கே காலி ஆயிடும். ஸோ ஒரு வழியாக நினச்சதை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அந்த டாய்லெட் டிஷ்யூஸ் இருந்த பாக்ஸ்லேயே வந்து ஒரு கவரை போட்டு அதையே வந்து கொஞ்சம் குப்பை டப்பாவாக வச்சுட்டேன். முன்னைக்கு இப்போ பார்த்தா மச் பெட்டர் அப்படின்ற மாதிரி இருந்தது. கொஞ்சம் அந்த வாஷிங் மிஷின் இல்லாமல் வந்து தொடச்சிட்டு டிஷ்யூ வழியே தொடச்சிட்டு முன்னைக்கு கொஞ்சம் ஓகே நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் டின்னர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, வாழைப்பழம் இருக்குது, அதை வச்சு நம்ம இன்றைக்கி அப்பம் பண்ணிடலாம். ஏன்னா பிரதித்தி எப்படி அதை சாப்பிட மாட்டா, எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றதுனால அஞ்சு பழம் இருந்தது. அதை ஃபுல்லாக நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து அஞ்சு பழம் கணக்குக்கு நான் மேஷ் பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ மேஷ் பண்ணிட்டா உங்களுக்கு ஈஸியாக வந்து எவ்வளோ கோதுமாவும் எவ்வளோ அரிசி மாவும் போடலாம் அப்படின்னு தெரியும். ஸோ அதை மேஷ் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் கோது கோதுமை மாவு போட்டேன். நாலாக மூணு போட்டேன்னா நாலு தான் போட்டேன் எனக்கு இல்லை, மூணு கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நாட்டு சக்கரை ஒரு மூணு ஸ்பூன் போட்டேன். அது வந்து சின்ன ஸ்பூன் ஆக்சுவலாக, நாட்டு சக்கரை ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனு, அதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அப்புறம் ஏலக்காய் பொடி அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஹீட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடாவில் இந்த ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது வந்து போட்டுக்கிட்டேன் நான். கொஞ்சமாக போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு ஹீட் ஆறினோடனே கீ போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, ஐ மீன் ஏழு குழியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு பேட்ச் போட்டேன். டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே வந்துச்சு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவோ டுவெண்ட்டி எயிட்டோ வந்துச்சு. ஸோ அதை போட்டு எடுத்துக்கிட்டு எனக்கும் கார்த்திக்குக்கும் அதுதான் இன்றைக்கி டின்னர். நாங்கள் யூஸ்வலாக இந்த மாதிரி வாழைப்பழம் ஆயிடுச்சுன்னா எதர் பனானா பிரெட் மாதிரி பேக் பண்ணிவிடுவேன், இல்லை இந்த மாதிரி அப்பம் மாதிரி பண்ணி சாப்பிட்ருவோம் நாங்கள். ஸோ that பழமும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிரதிதிக்கு வந்து அந்த சேமியா உப்புமா பண்ணிட்டேன். அப்புறம் நைட்டு கொஞ்சம் பால் குடிக்கலாம் அப்படின்னப்ப இந்த வாக் பக்ரியில் வந்து ஹல்தி தூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் விற்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே மில்க் பவுடர், சாஃப்ரான், டர்மரிக் எல்லாம் போட்டு ஸோ சூடாக தான் குடித்தா நல்லாயிருக்கும் போல் இருந்துச்சு. அதனால் அதையும் போட்டுட்டு ஒரு வழியாக வந்து எல்லா வேலையும் முடித்து கிச்சன் க்ளீன் பண்ணி டிஷ் வாஷ் எல்லாம் முடித்து எல்லாம் முடிச்சிட்டோம். இந்த வாக் பக்ரியோட ஹல்தி தூதை யாராவது ட்ரை பண்ணல அப்படின்னா இங்கே இருக்கிற தேசி ஷாப்ஸ், ஹியூஸ்டனில் இருக்கிற தேசி ஷாப்ஸில் கிடைக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.